வணக்கம். அணிப்புகழ் 1800லே 371வது புகழாகும், பொதுவான பண்ணாகும். தன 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 தனதானம் சதா கனா கடேற்றுமே படா பொய் வாழ்க்கையாற்றக சகா கொளா கமேற்றுமே தனமாதர் தழுக்கமார்க்க வாய்ப்பிலே கணேத்தியாய் பனாட்சியாய் தகாசை வாட்ட ஊட்டமேற்றுறவாடி பிதாக்கிருவா குதாய்த்த மாட் சுதா சொலாக்க தோத்திர சீர் பிரியாணை நேற்றுமோர் துணையோடு பிழையேற்று வேற்ற யார் சொல் கூற்றமோ மூக்கனேற்ற நாட்படா பிராய்த்தமாக்க மோட்சமே தர வேணும், பிராப்தமாக்கி மோட்சமே தர வேணும். திதாக்குதாத் திமி திமி தகுக்கணாத்தனாத்தனாத் செய்பாட்டு கூத்து மாட்சிவாத் தொழவேதம் செல்வாக்கு மூத்த வாக்கு நேர் சொலார் செவ்வார்த்தை பேச்சு நீட் செய்தே கைமேட் சொலாட்சியாட் பெரியோனே. பிதா சொல்லேற்று தாய் கைவே கையேற்று மார்க்க மாற்றி வாழ் பிழையாற்று சூர்ச்சகாப்தமே கெட போர்கண் பின் தோற்கவே தன் ஆற்றலார் கை கூப்புவார்க்கு பாக்கியமே பிரவாச்சை யோக்கிய பாக்கிய குகா பெருமாளே பிரவாச்சை யோக்கிய கியா குகா பெருமாளே முருகா. ஏதோ அடியேன் Anivannan யான் பாடும் பாட்டை கேட்டு நீங்கள் ஏழைக்காக இறங்கி வந்து அருள் செய் முருகா.